ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பெங்கல் புயல்லையும் இவ்வளோ ஒரு பிளாக் பஸ்டரான டிஆர்பி ரேட்டிங் சீரியஸ்லி எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சேனலுடைய நம்பர் 1 சீரியலாகவும் இருக்காங்க நம்ம சுந்தரி சீரியலோடைய கிளைமேக்ஸ் டே ஆன சாட்டர்டே. ஆக்சுவலாக அது கிளைமேக்ஸ் டே கிடையாது. கிளைமேக்ஸ் டே வந்து 7 o'clockல டெலிகாஸ்ட் ஆச்சு இல்லையா? அன்னைக்கு சாட்டர்டே எபிசோட் வந்து பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா 10.08 ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக எக்ஸாக்டாக சாட்டர்டே தான் வந்து எங்கேயுமே பவர் கிடையாது. எல்லா இடத்துலையுமே வந்து எங்கள் சைடு, அதாவது செங்கல்பட்டு, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே வந்து பவர் கட்டில் இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு கிளைமேக்ஸ் எபிசோட் வந்து 10.08 ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீக் 49 தமிழ்நாட்டோடைய நம்பர் 1 சீரியலாகவும் சுந்தரி சீரியல் தான் இருக்காங்க அந்த சாட்டர்டே எபிசோட்காக. செகண்ட் பிளேஸில் தான் கயல், அப்புறம் மூன்று முடிச்சு எல்லாமே இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சண்டே ஸ்பெஷல் எபிசோடாக கிளைமேக்ஸ் எபிசோட டெலிகாஸ்ட் பண்ணாங்க இல்லையா, அந்த எபிசோட் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7.48. நிஜமாவே ஒரு ஹியூஜ் ரேட்டிங்ஸ் தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சண்டேஸில் அந்த ஸ்லாட்டில் வந்து இவ்வளோ ரேட்டிங்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க சன் டிவியில். So back to back Saturday எபிசோடும் சரி, சண்டே எபிசோடும் சரி, கிளைமேக்ஸ் டே அண்ட் கிளைமேக்ஸ்க்கு பிஃபோர் டே வந்து அவ்வளோ பெரிய டிஆர்பியை ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஈவன் இந்த புயல் எல்லாத்தையுமே தாண்டி, ஈவன் இப்போது இந்த புயல் காற்றுலாம் இல்லாமல் பவர் எல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக 11+ வந்திருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. Because ஓவராலாக எல்லா சீரியல்ஸோடைய டிஆர்பி ரேட்டிங்ஸுமே லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது 1+ வந்து குறைஞ்சிருக்காங்க. ஸோ ஹோல் டீம் ஆஃப் சுந்தரிக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் அன்னம் சீரியலோடைய லான்ச் வீக் பார்த்தீங்கன்னா 8.69 ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ரேட்டிங்ஸோட ஓப்பன் ஆகியிருக்காங்க. பார்க்கலாம் போக போக எவ்வளோ ரேட்டிங்ஸ் வந்துட்டு வாங்குறாங்க அந்த பர்டிகுலர் 7 o'clock ஸ்லாட்டில் அப்படின்னு சொல்லி. So remaining TRP, Sun TV TRPs எல்லாமே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.